அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் எண்பதாவது பாடல் நிலையான மகிழ்ச்சி நிலைத்திட. கூட்டியவா என்னை தன்னடியாரில் கொடிய வினை ஓட்டியவா என்கள் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் களிக்கின்றவா ஆட்டியவா நடமாடக தாமரை ஆரணங்கே. பாடலின் பொருள்: ஏ அபிராமி தாயே, பொற்தாமரையில் வாழும் பேரழகானவளே, என்னை உன் அடியார்கள் கூட்டத்தில் சேர்த்தவளே, நான் செய்த கொடிய வினைகளெல்லாம் ஒழித்தவளே, ஒன்றையும் அறியாத எனக்கு உன்னுடைய உண்மை உருவை காட்டியவளே, உன்னை கண்ட என் கண்ணும் மனமும் களி நடப்புரிகின்றது. இவ்வாறெல்லாம் என்னை நாடகமாடச் செய்தவளே, உன்னுடைய கருணைதான் என்னவென்பேன். திருச்சிற்றம்பலம்.